Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயங்கரமான அந்த சீசன் வந்து மாறினதுனால ஒரே யாரை பார்த்தாலும் ஒரே சளி பிடிச்சிட்டு ஒரே ஃபீவராக அந்த மாதிரி கோல்டாக இருக்குது. ஸோ அதுக்கு இன்றைக்கி என் பையனுக்காக ஒரு மிளகு சாதம் தான் பண்ண போகிறேன். இது பூண்டும் மிளகும் போட்டு செய்ய போகிறோம். அதாவது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். பெப்பர் வந்து நமக்கு தொண்டையிலலாம் அந்த மாதிரி சளி அந்த மாதிரி வலி அப்படிலாம் இருக்கும்போது ரொம்பவே நல்லா ஈஸியாக வந்து உங்களுக்கு ரெக்யூர் ஆயிரும். அதுக்கு நான் எங்கள் வீட்டில் சிம்பிளான மெத்தடில் ஒரு மிளகு சாதம் தான் செய்ய போகிறேன், பூண்டு மிளகும் போட்டு. ஸோ அந்த இதை நீங்களும் பார்த்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அட்டகாசமான சாரீ பாருங்கள். சாரியை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க சாரீஸ் எல்லாமே கோல்டு ஃபாயில் சாரீஸ் தான். அந்த கோல்டு ஃபாயில் தான் பாடி ஃபுல்லாகவே அந்த வைர ஊசி மாடல்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாடல் வந்திருக்கு. வித் ப்ளவுஸு செம்மையாக இருக்குது. ப்ளவுஸ்க்கே உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த சாரீ அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். மொத்தம் 8 கலர் அவைலபிளாக இருக்குது. யாருக்கு என்ன கலர் வேணும்னு நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். 2 சாரீ வாங்கினீங்கன்னா 1 கேஜிக்கான அமௌண்ட்டு. சாரியோட ரேட்டு வெறும் 390 ரூபாய் மட்டும்தான். ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சாரீ பார்த்தீங்கன்னா அழகான டசல்ஸோடு கொடுத்துருக்காங்க. எல்லா கலருமே அருமையான கலர். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி நம்ம ரைஸ் பண்ணுறோன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரைஸ் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் நான் ரைஸ் எடுக்க போகிறேன். சாதத்தை முதல்ல இந்த மாதிரி நல்லா வந்து வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்துட்டு இப்போ நான் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறிடும். நம்ம வந்து தாளிச்சு எடுக்கும்போது கொஞ்சம் ஆறிடும். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சாதத்தை வடிச்சு எடுக்க வேண்டியதான் ஃபஸ்ட் வேலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் அப்படிங்கிறதுனால நான் அந்த பாருங்கள் இந்த அளவுக்கு நான் கார்லிக் தான் மெயின் இன்க்ரீடியன்ஸ். கார்லிக்கும் இந்த பூண்டும் பெப்பரும் தான். பெப்பர் பவுடர் வந்து நம்ம வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டு பார்த்தீங்களா, இந்த பூண்டை குட்டி குட்டியாக நீங்கள் கட் பண்ணனாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா லைட்டாக தட்டி எடுத்துக்கலாம். தட்டி எடுக்கும்போது அந்த ஃப்ளேவரில் நீங்கள் செய்யும்போது அது வேறு மாதிரி இருக்கும். அதே மாதிரி பூண்டை வந்து நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். அதை தட்டி போடும்போது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ ஃப்ளேவர் நல்லா வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் தட்டி போட்டுக்கோங்க, ஓகே. எங்கள் வீட்டில் வந்து ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க. அதனால் அந்த பூண்டை வந்து லைட்டாக போட்டு இந்த மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து லைட்டாக ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்து வச்சுக்கோங்க, ஓகே. இப்போ கடாய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வேறு குக்கிங் ஆயில் கூட ஊற்றிக்கோங்க, ஓகே. கொஞ்சமாக சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடாயிடுச்சு. முதல்ல வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம். அதாவது நான் பெப்பர் தூள்னு சொன்னது வந்து நான் வந்து பெப்பர் தூள் கூட இந்த மாதிரி ஜீரகம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் நான் மிக்சியில் போட்டு அடிச்சு வச்சுப்பேன். ஜீரகம், பெப்பர், கொஞ்சோண்டு உப்பு. இது வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து கண்ணாடி முட்டைன்னு சொல்லுவோம். அந்த மேலே தம்பி அது என்ன முட்டை?
Half boil.
Half boil. ஆனால் நான் வந்து சின்னதுலேருந்து கண்ணாடி முட்டை கண்ணாடி முட்டை நாங்கள் சொல்லி பழகுனதுனால எனக்கு அதான் வரும். அதுக்காக நாங்கள் எப்போவுமே இது வச்சுருப்போம். இது லைட்டாக வறுபடட்டும்.
ப்ரௌன் கலர் வரணும் ஃபஸ்ட்டில். லைட்டாக ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பூண்டை உள்ளே போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஃப்ளேவர் வரும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் போடுங்கண்ணே. கலர் மாறிடுச்சா? இப்போ போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. பூண்டு போட்ட உடனே ஒரு அல்டிமேட்டாக இருக்கும் அந்த வாசனை. கூடவே ஒரே ஒரு வெங்காயம், அதாவது பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் கழுவி நல்லா போட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கட்டும் கொஞ்சம். சாதத்தை இது போடும்போது நான் சாதத்தில் வந்து நான் உப்பு போட்டு தான் வடிச்சிருப்பேன். அதனால் பார்த்துட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வதக்குறதுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. சாதத்துக்கு வந்து நம்ம தக்காளி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து மஞ்சள் வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கலர் வந்து மஞ்சள் கலராக இருக்கும். நான் மஞ்சள் கலர் இன்றைக்கி எதுவும் ஆட் பண்ணல. இப்போ நம்ம செய்கிறது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ஒயிட் கலராக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அப்போ தான் நமக்கு கடிப்படுறதுக்கு அப்படி அந்த வெங்காயம்லாம் ரொம்ப வதங்கிட்டுனா நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு உங்களுக்கு லைட் ப்ரௌன் கலர் இருந்தால் கண்ணாடி பதம் வந்தால் போதும். இப்போ தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒன்லி மிளகுல தான் நம்ம செய்ய போகிறோம். செமையாக இருக்கும். இதையும் போட்டு கிளறிக்கோங்க. இது கூட நம்ம வந்து இப்போ தேவையான அளவுக்கு சாதத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ சாதம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அது மாதிரி பெப்பர் தூளும் நீங்கள் வந்து நல்லாவே உங்களுக்கு எவ்வளோ பிள்ளைங்க வந்து நல்லா போட்டு காரமாக சாப்பிடுவாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பெப்பர் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வேணால் நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து நெய் ஊற்றலை, ஏன்னா என் பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்களா இருந்தால் நெய் ஊற்றிக்கோங்க. பாருங்கள் சாப்பாடு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கடைசியாக எப்பவும் போடுற மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் கொடுத்து விடுங்க. இந்த மழை கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு சளி கிளி பிடிச்சினாலும் உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. இதுக்கு நீங்கள் சைட் டிஷ்ஷாக வந்து ரொம்ப எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை. வெறும் பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சா போதும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு நீங்கள் வறுத்து கொடுக்கலாம், வாழைக்காய் வறுத்து கொடுக்கலாம். ஸோ இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணியிருக்கேன், ஈரலும் வந்து ஒரு பெப்பர் போட்டு ஒரு தொக்கு மாதிரி வச்சுருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் இந்த ரெண்டையும் வச்சுருக்கோம். செம்ம சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம். நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். சூப்பரான பொட்டேட்டோ ஃப்ரையும் ஈரல் வந்து கொஞ்சம் ஒரு அந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு பெப்பர் போட்டு ஒரு தொக்கு வச்சுருக்கோம். ஓகே, இது போக நாங்கள் வாழைக்காய் வறுவல் வச்சுருக்கேன். இது கூட வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம டேஸ்ட் பார்த்துடலாமா? என் பையன் ஃபஸ்ட்லேயே டேஸ்ட் பார்த்துட்டான், செமையாக இருக்கு மம்மின்னு சொல்லிட்டான். இது வந்து ஒன்லி அது எப்படி சொல்கிறது, பெப்பர் போட்டிருக்கிறதுனால ரொம்பவே உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்பவே நல்லது. கார்லிக் இருக்கிறதுனால அது இன்னுமே நல்லது.
செம்ம சூப்பராக இருக்குது. ஈரல் பீஸும் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஈரல்லாம் அவ்வளோ பிடிக்கும். நான் வந்து சாப்பிடவே மாட்டேன், இப்போ தான் நானும் பழகிட்டேன். அதாவது இந்த சாப்பாடு வந்து ஸ்பூனாக சாப்பிடக்கூடாது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஒரு சாப்பிட்டு டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.